Praise the Lord. ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மெய்யான தேவனும் நித்திய ஜீவனும் மகாதேவனும் இரட்சகருமாய் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவனாக இருக்கிற ஆண்டவராய் இயேசு நாமத்தில் உங்கள் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தை நேரம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் என்கிற ஊழியத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆம், கடைசி காலத்திலே உண்மையான சத்தியத்திலே நடத்தி ஜனங்களை மணவாட்டிகளாக அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துகிற ஒரு மகிமையான ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். எங்கள் மூலமாக கொடுக்கப்படுகிற செய்திகளால் நாங்கள் அறிந்திருக்க எல்லாம் கர்த்தர் எப்படி அப்போஸ்தலருக்கு கொடுத்தாரோ அதே செய்தியை தான் எங்களுக்கும் கொடுத்தார். அதுதான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இதுவரை கேட்ட பிள்ளைகள் அது இன்னும் ஆராய்ந்து பாருங்கள், ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாகுங்கள். இன்றைக்கு அன்பாக சொல்கிற காரியம் என்னவென்று சொன்னால், உலகமெங்கு நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார் என்பதை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. Be careful. ரெண்டு வருகை உண்டு. ஒன்று ரகசிய வருகை, அடுத்தது பகிரங்க வருகை. ரகசிய வருகை மணவாட்டியை மட்டுமே எடுத்துக்கொள்ள வருகிறார். திருடனை போல வருகிறார். பாருங்க, திருடன் எதுக்கு வருவான்? ஒரு வீட்டில் வந்த உடனே அவன் க கண்ட கண்ட கச்சடா பொருள்களெல்லாம் திருட மாட்டான், வெளியேறப்பட்ட பொருள்களை தான் திருடுவான். அதே விதமாக அவர் திருடனை போல வருகை காரணம் அவருடைய விலையேறப்பெற்ற சபையாகிய மணவாட்டி எடுத்துக்கொள்வதற்காக தான் வருகிறார் ஒழிய எல்லாரும் எடுத்துக்கொள்வதற்கு அல்ல. அதில் தான் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நமக்கு மணவாட்டியாக இருப்பதற்கு தகுதி ஒரே ஒரு மணவாளன் இருக்க வேண்டும். அவர்தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் யார்? அவர் மாம்சத்தில் வெளிப்பட்ட பிதா, இன்னொரு தேவன் அல்ல. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை விசுவாசித்து இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்ற அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட மணவாட்டியாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அவருடைய ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட முடியும். அருமையான தேவர்களை அன்பாக நான் கேட்கிறேன், இது உண்மை, இது சத்தியம், விட்டுறாதீங்க. எதை விட்டாலும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ரகசிய வருகை மட்டும் விட்டு விடாதிருப்பீர்களாக. Don't miss the rapture. இதை தான் உங்களுக்கு அன்பாக சொல்ல, don't miss the rapture. ஏசப்பாவுடைய ரகசிய வருகையை மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஏழு வருஷம் அவ்வளோதான், உங்களை தாங்க முடியாது. அன்பா கேட்கிறேன், ஆயத்தமாகுங்கள். எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறோம். இன்றைக்கு உங்களோடு பேச சித்தம் கொண்ட வார்த்தை நூற்றி ஓராம் சங்கீதம் இரண்டாம் வசனம். உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன், எப்பொழுது என்னிடத்தில் வருவீர், என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்ளுவேன். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென். இன்றைக்கு ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து எங்கெங்கேயோ அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம். நாம் ஆவியில பலப்பட எங்கே நல்ல சத்தியம் கிடைக்கிறதோ, எந்த ஊழியக்காரர் மூலமாக சத்தியம் கிடைக்கிறதோ, உண்மையான உயிர்ப்பிக்கிற வார்த்தை கிடைக்கிறதோ அங்கே போகலாமே ஒழிய வெறுமனே அற்புதம் அடையாளம் சொல்லி யாரையும் நீங்கள் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆசீர்வாதத்தை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு உண்மையான ஆசீர்வாதங்களை உங்களை தேடி வந்து கொடுக்க வேண்டுமானால் பாருங்க, இங்க தாவீது சொல்றான் பாருங்க, எப்பொழுது என் வீட்டுக்கு வருவீர்? அவர் வீட்டுக்கு வந்தால் தான் ஆசீர்வாதம். அதுக்கு அவன் சொல்றான், என் வீட்டிலே உத்தம இதயத்தோடு நடந்து கொள்ளுவேன். இதுதான் முக்கியம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. இன்றைக்கு குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் கணவன் மனைவி பிள்ளைகளாக ஏசப்பா பார்வைக்கு முன்பாக உத்தம இதயத்தோடு நடந்து கொள்ளுகிற ஒரு பிள்ளைகளாக குடும்பமாக இருப்பீர்களேயானால் அந்த வீட்டிலே ஏசப்பா இறங்கி வருவார் என்று வேதம் சொல்கிறது. இறங்கி வந்தால் சும்மா இறங்கி வருவாரா? உங்கள் வீட்டில் ஆசீர்வாதமான மழையை ஊற்றுவார் என்பதை மட்டும் மறந்து விடாதிருப்பீர்களாக. ஆமேன். சார், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதலால் இந்த உத்தம இதயத்தோடு நாம் நடப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? நம் வீட்டிலே ஆதியாகமம் இரண்டு இருபத்தி நாலுல பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் பிதாவாகிய தேவன் பாருங்கள், ஆதாம் ஏவாளை உருவாக்கி அவர்களை பார்த்தோம், நீங்கள் இருவரல்ல ஒரே மாம்சமாய் இருக்கிறீர்கள் என்கிற ஒரு அருமையான கட்டளையை அவர் கொடுத்தார். இதில் ஒரு ரகசியத்தை வைத்திருக்கார். அந்த ரகசியத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்திலே அவர் திட்டவட்டமாக கொடுக்கிறார். எல்லா திருமணங்களிலும் அதை வாசிக்கிறோம். புருஷனுக்கும் மனைவிக்கும் உள்ள அந்த ஐக்கியத்தை சொல்லிவிட்டு கடைசியாக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறான், முப்பத்தி ரெண்டு, நான் கிறிஸ்துவையும் அவருடைய சபையும் குறித்து நான் சொல்கிறேன், இது ரகசியம் என்று சொல்றதை பார்க்கிறோம். ஆம், புருஷனே இயேசு கிறிஸ்து தனக்கு அடையாளமாகவும் மனைவியை தன்னுடைய சபைக்கு மணவாட்டி சபைக்கு அடையாளமாகவும் அவர் வைத்து பேசுவதை பார்க்கிறோம். அதைத்தான் அப்படித்தான் அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருப்பீர்களாக. ஆம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவனாகிய கர்த்தர் மாம்சத்திலே இயேசுங்கிற நாமத்திலே ஒரே புருஷனாக வெளிப்பட்ட பொழுது பாருங்கள், அவர் நமக்கு கொடுத்த ஒரு எச்சரிப்பை பாருங்க. மல்கியா ரெண்டு பதினைந்து பதினாறு பாருங்க.
அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? ஆவி அவனிடத்தில் பரிபூரணமாயிருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே. ஆகையால் ஒருவனும் தன் இள வயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். கவனம், தள்ளி விடுதலை நான் வெறுக்கிறேன் என்று இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் சொல்கிறார். தள்ளி விடுதல் டைவர்ஸ். காரணம் இல்லாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக டைவர்ஸ் பண்ணினா பாருங்கள், நான் அவர்களை வெறுக்கிறேன் என்று சொல்கிறார். என் அருமையான தேவனுடைய இந்த வார்த்தைகளோடு பேசுவதாக. அப்படிப்பட்டவன் தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக சும்மா விளையாட்டுத்தனமாக ஏனதானே டைவர்ஸ் பண்ணுகிற பிள்ளைகளாக இருப்பீர்கள் சொன்னால், அப்படிப்பட்டவன் கொடுமையினால் தன் வஸ்திரத்தை மூடுகிறான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையால் நீங்கள் துரோகம் பண்ணாமல் உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். ஆம், எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். இரண்டு பேரையும் கணவன் மனைவியாக ஒரே மனைவி இணைத்து விட்டு தள்ளிவிட நான் வெறுக்கிறேன். வேசித்தனம் முகாந்திரம் ஒழிய வேறு எந்த விதத்திலும் தள்ளிவிடக்கூடாது. அப்படிப்பட்ட வெறுக்கிறேன். கொடுமையின் வஸ்திரம் அவர்களை மூடும் என்று கர்த்தர் எச்சரிக்கிறார். ஆம், இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, புருஷனும் மனைவியுமா இருக்கிற அருமையான பெற்றோரை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் ஒவ்வொரு புருஷனுக்கும் நான் இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளம் என்கிற பயம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனைவிக்கும் நான் சபைக்கு இயேசப்பாவுடைய மனவாட்டி சபைக்கு அடையாளமாக இருக்கிற பயம் இருக்க வேண்டும். இந்த பயத்தோடு வீட்டிலே உத்தமரத்தோடு நீங்கள் பயந்து நடக்க வேண்டும். எப்படி உத்தமரத்தோடு நடப்பது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ரகசியங்களை சபையின் மூலமாகத்தான் வெளிப்படுத்துகிறார். நல்லா பாருங்க, புதிய ஏற்பாடு முழுவதும் பாருங்க, அப்போஸ்தலர் மூலமாக எழுதப்பட்ட நிருபங்களை பாருங்க. பாருங்க, ஆதி காலம் முதல் மறைந்திருந்த ரகசியங்களை சபையின் மூலமாக வெளிப்படுத்துகிறார். ஆம், அருமையான தேவனுடைய, அதுபோல இயேசுவுக்கு அடையாளமாய் இருக்கிற புருஷன் சபைக்கு அடையாளமாக இருக்கிற மனைவிக்கு எந்த ஒரு காரியத்தையும் மறைக்கக்கூடாது, எந்த ஒரு ரகசியத்தை மறைக்கக்கூடாது. இருவரும் ஒரே மாம்சம். இது மிகவும் முக்கியமான காரியம். இதை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார், ஒரே மாம்சம்ங்கிற உணர்வோடு. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சபையையும் இயேசுவையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதே விதமாக புருஷனை மனைவி எதுவும் பிரிக்கக்கூடாது. அதுக்கு காரணமாக இருக்க வேண்டியது உங்கள் இருவருக்குள்ளாக ஒரே ஆவி, ஒரே சிந்தை, ஒரே இருதயம், ஒரே மாம்சங்கிற பயம்.
புருஷனுக்கு இயேசு, நான் இயேசுக்கு அடையாளமாக இருக்கிறேங்கிற பயம், மனைவிக்கு நான் சபைக்கு அடையாளமாக இருக்கிறேன்னு சொல்ல பயம். இந்த பயத்தோடு ஒருவருக்கொருவர் நடக்கும் பொழுது, மறுபடியும் சொல்கிறேன், மனைவிக்கு தெரியாத ரகசியம் இருக்கக்கூடாது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் மனைவிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, புருஷன்மார்களே, மனைவியை போல நமக்கு நல்ல ஆலோசனை கொடுக்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது, எந்த நண்பனும் கிடையாது. இதில் கவனமாக இருப்பீர்களாக. இப்படி புருஷன் நடந்தால் மனைவி சந்தோஷப்பட்டு கணவனுக்கு எல்லாவற்றையும் கீழ்ப்படிவாள். கணவனும் மனைவியுமாக அன்பாக இருப்பாங்க, ஒரு மன ஆவியில் நிரம்பி இருப்பாங்க. இதை பார்க்கிற உங்கள் பிள்ளைகளும் உண்மையாகவே உத்தம வழியிலே அவர்கள் நடப்பார்கள் என்பதிலே சந்தேகமே இல்லை. புருஷனும் மனைவி இப்படியா நடக்கும்பொழுது நிச்சயமாக நீங்கள் குடும்பமாக உத்தமமான இதயத்தோடு என் வீட்டிலே நான் நடந்து கொண்டு சொன்ன வார்த்தை நிறைவேறும். அப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் வீட்டிலே இறங்கி வருவார், ஆசீர்வாதமான மழையை ஊற்றுவார். போதுமா? உங்களுக்கு ஆசீர்வாதம் தான் தேவை. உங்கள் வீட்டுக்கே இறங்கி வந்து ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னு சொல்லுகிறாரு. இதுக்கு மேலே உங்களுக்கு என்னங்க வேணும்? இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. அமர்ந்திருந்து ஆண்டோட வார்த்தை கீழ்ப்படி அமர்ந்து ஆண்டை நோக்கி பாருங்க. நிச்சயமாக ஏசப்பா உங்கள் மத்தியில் இறங்கி உங்கள் வீட்டில் இறங்கி வரும். அவர் எதிர்பார்க்க ஒரே ஒரு காரியம், அவன் சொல்றான் தாவீது, என் உத்தம இதயத்தோடு வீட்டிலே நடந்து கொள்ளுவேன். இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம். ஆம், ஜெபிப்பம்மா. கர்த்தர் கடைசி காலத்தில் கொடுத்த அந்நிய பாஷை வியாக்கியான வரம், இதை அசட்டை பண்ணிடாதீங்க. ஆண்டவர் இந்த சின்ன குறுகிய நேரத்தில் கொடுக்கிற வார்த்தையை நாம் ஜெபத்தோடு நாம் கேட்போமாக. கமார ஷபக்கல்லா கஞ்சகமிஷ பாஸ்டர் லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட். உன்னை தெரிந்தெடுத்த நோக்கத்தை நிறைவேற்றும்படியாக உன்னிடம் எப்பொழுதும் இடைப்படுகிற உன் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து. ஷோம அகோ அஸ்டன் டெகிமிஷ லா அஸ்டன் டெகிமிஷ டென்மிக்கரா. என் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உன்னுடைய நன்மைக்காகவே அன்றி லமர ஷமக்கல்லா கண்டெகிமிஷ பானமிக்கரா. உன் வாழ்க்கையிலே நீ தீமை சந்திப்பதற்காக அல்ல என்பதை முழுஇருதயத்தோடு விசுவாசிப்பாயாக. கமர ஷமக்கல்லா கண்டெகிமிஷ டோம அகோ அஸ்டன் டெகிமிஷ டெனிமிலார். என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையில உண்மையாக கேட்டு அதுபடி நீ நடப்பாயானால் லமர ஷமக்கல்லா கண்டெகிமிஷ டெம்பஸ்டன் டெகிமிஷ கிளாஸ் டெனிமில்லார். நீ நினைப்பதற்கும் எண்ணூருக்கும் மேலான காரியங்களை உன் வாழ்க்கையில் நான் கட்டளையிடுவேன். லமா ஷமக்கல்லா கண்டெகிமிஷ டோம அஸ்டன் டெகிமிஷ கிளாஸ் டெனிமி. இப்போ நான் உன் வீட்டில் இறங்கி வருவதற்கு ஏதுவாக உன் வீ உன் வாழ்க்கை அது தகுதியாக இருக்கிறதா? கமார ஷமகல்ல கண்டெகிமிஷ டோம நான் உன் வீட்டிலே விரும்பி வாசம் பண்ணுகிற அளவுக்கு உன் வீடு பரிசுத்தமாக இருக்கிறதா? கமார கணவனும் மனைவியுமாய் இணைந்து ஆராய்ந்து பார்த்து உங்களை உய்த்து ஆராய்ந்து பார்த்து சீக்கிரமாக காரியங்களை மாற்றுவீர்களாக. லோம ஹாஸ்டன் கலா ஆஸ்டனமி. இதோ நான் சீக்கிரமாய் உருவின பட்டயத்தோடு வருகிறேன். லமர சமக்கல்லாக்க ஆஸ்டன் டனிமிக்கிறா. அந்த பட்டை உங்களை உருவி கொண்டு போய் விடாதபடி கொண்டு காத்துக்கொள்வீர்களாக. ஷோ பிளா ஆஸ்டன் டெகிமிஷ டனிமிக்கிறா. மற்றபடி நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பதில்லை, எனக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தை பிள்ளை செவி கொடுத்து தங்கள் வீட்டில் உத்தமரத்தோடு நடக்கட்டும், ஆசீர்வாதமான மழை பெய்யட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஆ, இந்த வாரம் சாத்தான உபவாச கூட்டத்துக்கு நான் வருகிறேன். தயவுசெய்து எல்லா கட்டுப்பாடுகளையும் உடைத்து அந்த கூட்டத்துக்கு நீ வரும்படி அன்பாய் கேட்கிறேன்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் மாதாந்திர உபவாச கூட்டம் நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்களின் மூலமாக நடைபெறும் இந்த கூட்டமானது இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரையிலும் நடைபெறும் இடம் ஜே ஜே சி சி ஜெப வீடு, ஜெபஞானபுரம் தெரு, சாத்தான்குளம். இது சி எஸ் ஐ ஆலயத்தின் பின்புறத்தில் அமைந்துள்ளது. தேவ செய்தி அளித்து உங்கள் அனைவருக்காகவும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றவர் சகோதரர் ஸ்டீபன் சேனாதிபதி அவர்கள். கூட்டத்தின் முடிவில் அனைவருக்கும் ஆசீர்வாதமான மதிய உணவும் வழங்கப்படும். மேலும் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் இதே இடத்தில் தேவ வார்த்தையை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனையும் ஏறெடுக்க இருக்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு அருளும் தேவாசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வந்து பயனடையுங்கள். தொடர்புக்கு ஆர் ஸ்டீபன், செல்போன் ஆறு மூன்று எட்டு மூன்று ஒன்று மூன்று ஒன்று இரண்டு இரண்டு ஒன்பது.